சகோதரர்களே தமிழ்நாடு தௌஹி ஜமாத்தின் சார்பாக நாம் சிறு ஒழிப்பு மாநாட்டை அறிவித்திருக்கிறோம் என்று சொன்னால் கொள்கை அதுக்கு எதிரானது அப்ப இந்த ஜமாஅத் வந்து ஒழிச்சா தான் நிலைநாட்ட முடியும் அடிப்படையில் இந்த சிறு ஒழிப்பு மாநாடு என்பது நம்ம ஜமாத்தினுடைய நாடியான ஒரு கொள்கையாக இருக்கிறது இந்த சிற்கை எதற்காக ஒழிக்க வேண்டும் மனிதன் செய்கிற பாவங்களிலேயே மிக பெரிய பாவமாக அல்லஹுவிடத்திலே கருதப்படுவது இந்த சிறு தான் அல்லாஹுக்கு இணை கற்பிக்க முடிக்கிற இந்த செயல் எந்த அளவுக்கு பெரிய பாவம் என்று சொன்னால் அந்த பாவத்திற்கு தண்டனை கிடைப்பதோடு நின்று விடாது இணை கற்பித்தால் அவங்களுடைய தொழுகை பாழாகிவிடும் நன்மை கிடைக்காது அவங்களுடைய நோன்பே பாழாகிவிடும் ஜக்காத் ஹஜ்ஜி போன்ற வணக்கங்கள் எல்லாம் பாழாகி போய்விடும் பொருளாதாரத்தை கொண்டு அவன் செய்திருக்கிற அறப்பணிகள் எல்லாமே பாழாகிவிடும் அப்ப ஒரு மனிதன் செய்கிற எல்லா நல்லறங்களையும் எது அழித்து நாசமாக்குமோ அப்படிப்பட்ட ஒரு விஷ கிருமிதான் இந்த சிற்கு என்ற இணை வைத்தல் அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான்

நடத்தக்கூடிய மாநாடாக இருக்கிறது இது வந்து சிரமமாக இருக்காது ஈஸியான முறையிலான ஒரு மாநாடாக ஏற்பாடு செஞ்சிருக்கணும் சிறுக்கை சரியான முறையில் புரிந்து அதை விட்டு விலகக்கூடிய வகையில மெசேஜ்கள் தரப்படும் அப்படியே அதை பெற்று நன்மை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் அனைவரையும் ஆக்கியால் வருவோம் அஸ்லாம்